அபூபக்கரின் ரகசியம். அபூபக்கர் ரலி அவர்களின் ரகசியம் பத்தி ஒரு அழகான கதை இருக்கு. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அபூபக்கர் ரலி அவங்க நபி முகமது அவங்களோட ரொம்ப நெருங்கிய நண்பரா இருந்தாங்க. அவங்க ஆரம்ப கால முஸ்லீம்கள்ல ஒருவரா இருந்தாங்க. சின்ன பிள்ளையில இருந்தே ரொம்ப கருணையோடவும் அன்பாவும் நடந்துக்குவாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த பின்னாடி முஸ்லிம்கள் அபூபக்கர் ரலி அவங்கள தங்களோட தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. இதனால அவங்க முஸ்லிம் பேரரசின் முதல் கலீஃபாவா ஆனாங்க. இது ஒரு அரசரை போன்ற பதவி. ஆனா அபூபக்கர் அலி அவங்க மிகப்பெரிய பேரரசின் தலைவரா இருந்தாலும் ரொம்ப எளிய வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. தூரத்துல இருந்து மதினாக்கு வர்ற மக்களுக்கு அவரை தான் கலீஃபா அப்படிங்கறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதாம். ஏன்னா அவங்க மத்தவங்கள போலவே எளிமையா இருப்பாங்களாம். அபூபக்கர் அலி அவங்களோட ஒரு ரகசியம் பத்தி ஒரு அழகான கதை இருக்கு. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அபூபக்கர் அலி அவங்க ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பள்ளிவாசல்ல பஜ்ர் தொழுகையை தொழ வைப்பாங்க. ஒரு நாள் உமர் அலி அவங்க அபூபக்கர் அலி அவங்க தொழுகைக்கு அப்புறம் வீட்டுக்கு போகாம தனியா எங்கேயோ போறத கவனிச்சாங்க. உடனே உமர் அலி அவங்க இவர் அப்படி தினமும் எங்க தான் போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க அவருக்கே தெரியாம அவரை பின்தொடர்ந்து போறாங்க. ரொம்ப தூரம் நடந்த பின்னாடி அபூபக்கர் அலி அவங்க ஒரு பழைய சின்ன வீட்டுக்குள்ள போறத பார்த்தாங்க. அவங்க உள்ள போனக்கப்புறம் சூரியன் உதிச்சிச்சு. ஆனா அபூபக்கர் அலி அவங்க இன்னும் வெளியே வரல. ரொம்ப நேரம் கழிக்கு அவர் வெளியே வந்து தன்னோட வீட்டுக்கு போனாரு. இத கவனிச்ச உமர் அலி அவங்க அபூபக்கர் அலி அவங்க போனக்கப்புறம் அந்த வீட்டோட கதவை தட்டினாங்க. கதவை திறந்தது ரொம்ப வயசான கண் தெரியாத பாட்டி. உடனே உமர் அலி அவங்க அந்த பாட்டியோட நிலைய பத்தி கேட்டாங்க. அந்த பாட்டி, நான் குருடா இருக்கேன், என்னை கவனிக்க யாருமே இல்ல, என் பிள்ளைங்கெல்லாம் இறந்துட்டாங்க, இப்போ நான் என்னோட அனாதை பேர குழந்தைங்கள பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே உமர் அலி அவங்க, அந்த மனுஷி யாரு, அவர் எதுக்காக தினமும் உங்களோட வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னு அபூபக்கர் அலி அவங்கள பத்தி விசாரிக்கிறாங்க. அதுக்கு அந்த பாட்டி, எனக்கு அவர் யாருன்னா தெரியாது, ஆனா அவர் எனக்கு ரொம்ப உதவுறாரு. தினமும் காலையில வந்து வீடு சுத்தம் செய்யறாரு, எங்களோட உடைகளை துவைக்கிறாரு, கோதுமையிலிருந்து மாவு அரைக்கிறாரு, அப்போ சொல்றாரு, எங்களுக்காக காலை உணவை சமைக்கிறாரு, எல்லா வேலையும் முடிஞ்சதும் அமைதியா போயிடுறாரு. இது கேட்டதும் உமர் அலி ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஒவ்வொரு நாளுமா அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட கேட்டப்போ, ஆமா தினமும் இதை தான் பண்ணுவாங்கன்னு அந்த பாட்டி சொல்றாங்க. இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னன்னா, கருணையாகவும் அன்பாகவும் இருந்து பிறருக்கு உதவுவதின் முக்கியத்துவத்தை உணர்த்தது. அபூபக்கர் அலி அவர்கள் முஸ்லிம் பேரரசின் தலைவரா இருந்தாலும் எளிய வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. ரொம்ப தாழ்மையோடும் இருந்தாங்க. அவங்களோட அந்த ரகசிய செயல் ஒரு குருடான மூதாட்டைக்கும் அவங்களோட அனாதை பேர குழந்தைகளுக்கும் தினமும் உதவியது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் எவ்வளவு வலிமையானவர்களாக இருந்தாலும் பிறருக்கு உதவுவது மிகப்பெரிய நற்பணி. அல்லாஹ் கூறுகிறான், தானத்தை வெளிப்படையாக வழங்குவது நல்லது, ஆனால் அதை மறைத்து ஏழைகளுக்கு அளிப்பது உங்களுக்கு இன்னும் சிறந்தது. அது உங்களின் பாவங்களை நீக்கும். அல்லாஹ் நீங்கள் செய்வது எல்லாம் அறிவான். சூரா அல் பக்ரா 2:271. இதைத்தான் அபூபக்கர் அலி அவர்களின் உதாரணம் நமக்கு நினைவூட்டுகிறது. உண்மையான தலைமை என்பது அதிகாரமோ செல்வமோ அல்ல, அது பிறருக்கு உதவுவதிலும் கருணையுடனும் இருப்பதிலுமே உள்ளது.
அல்லாவின் அருளை பெற விரும்பினால் அவனின் மக்களிடம் அன்பாக இருங்கள். இந்த கதைக்கு இதுவே முடிவு. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.